ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அன்னைக்கு ஈடான ஒரு உறவு உலகத்தில் இல்லை. வாழும் நாட்களில் அன்னையை போற்றுங்கள். பிறகு ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டவர் மீளமாட்டார். தன் தாயின் இறுதி ஈமக்கடனை செலுத்தும் பொழுது பட்டினத்து அடிகள் சேயாக நின்று பாடுகிறார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கை புறத்தே ஏந்தி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேனினி. முந்தித் தவங்கிடந்து 300 நாள் சுமந்தே அந்திபகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய பெற்ற தாய்தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மீதும் தோள் மீதும் கட்டிலிலும் வைத்தன்னை காதலித்து முட்டச் சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டிய தாய்தனக்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் உருகி உள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூ மானே என்றழைத்த வாய்க்கு. நொந்து சுமந்து பெற்று நோகாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்து எடுத்து தாழாமே அந்திபகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய்தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ. கூசாமல் மெல்ல முகம் மேல் முகம் வைத்து முத்தாடி எந்தன் மகனே என்றழைத்த வாய்க்கு.